வணக்கம் நாம் சாதாரணமாக சந்திக்கிற சில பேர் ரொம்ப பெரிய மெசேஜ் கொடுத்துட்டு போயிருவாங்கன்னு நாம் நிறைய பதிவு பண்ணியிருக்கோம் அந்த மாதிரியான ஒரு பதிவு தான் இதுவும் நம்ம நண்பர் அனுப்புனது கேளுங்க வெளியில் எங்கேயோ போகணுன்னு சொல்லிட்டு கால் டாக்ஸி புக் பண்ணியிருக்காங்க வண்டியும் வந்தாச்சு ஃபஸ்ட்டு நம்ம நண்பருடைய கவனத்தை ஈர்த்தது வண்டிக்கு பின்னாடி எழுதியிருந்த வாசகம் நம்ம ஊர்லெலாம் வண்டிக்கு பின்னாடி நிறைய வாசகங்கள் எழுதியிருப்பாங்க இல்லையா அதுதான் டக் ஆர் ஈகிள் யூ டிசைட் வாத்தா கழுகா நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு இருந்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது அடுத்து அவருடைய கவனத்தை ஈர்த்தது கிளீனாக இருந்த அந்த கார் டிரைவரே வந்து கதவை திறந்து உட்கார சொல்கிறாங்க ரொம்ப அருமையான டிரைவிங் கேட்ட கேள்விக்கு மட்டும் தெளிவான பதில் பொதுவாகவே நம்ம வண்டி ஓட்டுற நிறைய டிரைவர்ஸ் கொஞ்சம் இருக்கமாக தான் இருப்பாங்க பயணம் முடிந்தவுடன் அவங்க யாரோ நம்ம யாரோ அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு தான் இருப்பாங்க ஆனால் இவர் ரொம்ப வித்தியாசமானவர் ரொம்ப கண்ணியமாகவும் நட்போடவும் இருந்தார் பட்டதாரியும் கூட அந்த டிரைவர் கிட்டவே நம்ம நண்பர் கேட்டார் நீங்கள் எப்பவுமே இப்படிதானா ரொம்ப நல்லா பேசுகிறீங்க மற்ற டிரைவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் தான் இருப்பாங்க சரியா பேசவே மாட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க அதுக்கு அந்த டிரைவர் இல்லை சார் நானும் மற்றவங்க மாதிரி தான் ரொம்ப தான் இருப்பேன் சரியாக பேசவே மாட்டேன் பயங்கரமாக கோவப்படுவேன் அப்புறம் எப்படி நீங்கள் மாறினீங்க அப்படின்னு நம்ம நண்பர் கேட்டார் அதுக்கு அந்த டிரைவர் கொடுத்த விளக்கம் ரொம்ப சுவாரஸ்யமானது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நம்ம கிளையண்ட் ஒருத்தர் ஏதோ செமினார் போகணுன்னு சொல்லி நம்ம வண்டியை புக் பண்ணியிருந்தாங்க நானும் போய் ட்ராப் பண்ணேன் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூப்பிட்டு போக சொன்னாங்க நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த செமினார் ஃப்ரீ செமினார் யார் வேணாலும் போகலாம் அப்படிங்கு எனக்கு தெரிய வந்தது சும்மா வண்டியில் தானே உட்காந்துட்டு இருக்கிறோம் நாமளும் உள்ளே போய் கேட்போன்னு உள்ளே போய் கேட்டேன் அந்த செமினார் தான் என்னை மாத்துச்சு அப்படின்னு சொன்னார் உங்களை நீங்களே உயர்த்தி கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான் அந்த செமினார் நிறைய அறிவுரைகள் சொன்னாங்க ஆனால் எனக்கு பிடிச்சது ஒரு பாயிண்ட் இஃப் யூ கெட் அப் இந்த மார்னிங் எக்ஸ்பெக்டிங் அ பேட் டே யூ வில் டோன்ட் பி அ டக் பி அன் ஈகிள் த டக் ஓன்லி மேக் நாய்ஸ் அண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் பட் த ஈகிள் சோல் அப் த க்ரூப் காலையில் எழுந்திருக்கும் போதே இந்த நாள் சரியாக இருக்காது அப்படிங்கிற எதிர்மறை சிந்தனையோடு எழுந்தால் கண்டிப்பாக அந்த நாள் நல்லா இருக்காது வாத்தாக இருக்கணுமா கழுகாக இருக்கணுமா நீங்கள் முடிவு பண்ணுங்கள் வாத்து சும்மா கத்தி கூச்சல் போட்டுட்டு தான் நடக்கும் ஆனால் கழுகு இந்த கூட்டத்துக்கு மேலே பறந்து போயிடும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள் இந்த அறிவுரை தான் என்னை மாத்துச்சு நானே என்னை சுய பரிசோதனை செய்து கொண்டேன் நான் வாத்து போல் இருப்பதை உணர்ந்தேன் நாம் ஏன் கழுக மாறக்கூடாது அப்படின்னு நினச்சேன் நானே என்னை மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் எல்லா கஸ்டமர்கிட்டையும் அன்போடவும் பணிவோடவும் நடந்துக்கிட்டேன் மன அமைதி மட்டுமில்லை என்னுடைய வருமானமும் பெருகுச்சு இப்போ நம்ம வண்டி ரொம்ப பிஸி ஒரு தடவை நம்ம வண்டியில் வந்த கஸ்டமர் திரும்ப திரும்ப நம்மளை தான் புக் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சார் அவர் சொல்வது உண்மைதான் எந்த வேலையாக இருந்தாலும் நாம நடந்து கொள்ளும் நடத்தையும் அர்ப்பணிப்பும் உணர்வும் மட்டுமே நம்மை உயர்த்தும் எண்ணங்கள் என்ன கூத்து அடிக்கின்றனவோ அதற்கேற்பத்தான் வாழ்க்கை திசை மாறுகிறது எண்ணங்கள் தோன்றும் போதே அதை சரி செய்து வாழ்க்கையில் தடுமாற வேண்டிய அவசியம் இருக்காது அந்த டிரைவர் மாதிரி இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாறல் மனம் என்னும் முரட்டு குதிரையை அடக்க பழக்கப்பட்டவனுக்கு கோபம் வராது கண்மண் தெரியாமல் காமம் வராது அவன் தொழில் சுத்தமாக இருக்கும் செய்யும் தொழிலில் முழுமையாக ஈடுபட அவனுக்கு வெற்றி நிச்சயம் செல்வ செழிப்பு அவன் வீட்டிற்குள் ஏற்படுகிறது நல்ல அந்தஸ்து கிடைக்கிறது மரியாதை வருகிறது ஊர் அவனை புகழ துவங்குகிறது இதற்கெல்லாம் அடிப்படை மன அடக்கம் நாம் மனசார என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் என்ன கேட்குறமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன் செல்வங்கள் கேட்டால் நீ கொடுக்க வேண்டும் சிறுமைகள் என்னிடம் இருந்தால் விடுக்க வேண்டும் தொல்லை தரும் அகப்பேயை தொலைக்க வேண்டும் துணை நின்று நின்னருளை தொடரச் செய்தே நல்வழி சேர்ப்பித்து காக்க வேண்டும் மை நேம் இஸ் நியாஸ்